உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. நம் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நல்வழியில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி. சுதாகர் அவர்களின் முன்னிலையில் நூத்தி எட்டாவது வட்ட கழக செயலாளர் கே எஸ் வான்மதி கதிரவன் அவர்களின் தலைமையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நீர்மோர் பந்தல் மற்றும் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிருணிப்பழம், மோர், ஆரஞ்சு பழச்சாறு, மாம்பழச்சாறு போன்றவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் எல். சுந்தர்ராஜன் எம்சி, திருமதி நிர்மலா தேவி, திரு ரசூல் மற்றும் வட்ட கழக நிர்வாகிகள் சண்முகம், ஃபாரூக், சீனிவாசன், வெங்கடேசன், இந்திரா, கருணாகரன், பொன்னம்பலம், சந்தோஷ்குமார், K V Sivakumar, Santhiyagu, Shankar, V Sivakumar, Gurumurthy மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி
ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு ஒளிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல
ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன
மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல்.
எங்கிருந்தோ வரும் சங்கிகளை
பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் உண்டு, இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல்.
மக்களை தேடி மருத்துவம் உண்டு,
ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல்.
உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல், தட்டி கேட்க ஸ்டாலின் குரல், நீதியை காக்க ஸ்டாலின் குரல், தீமையை போக்க ஸ்டாலின் குரல். பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
விடியட்டும், முடியட்டும், விடியட்டும், முடியட்டும், விடியட்டும், முடியட்டும், விடியட்டும், முடியட்டும், விடியட்டும், முடியட்டும், விடியட்டும், முடியட்டும்.
இரவு முடியட்டும், விடியல் ஒன்று விடியட்டும், தீமை முடியட்டும், நல்ல நன்மை நாளை விடியட்டும், கவலை முடியட்டும், மக்கள் நிலைமை விடியட்டும், நம் வாழ்வு செழிக்கவே நாளை உதய சூரியன் விடியட்டும். வா.